பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பொன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். வேத நாயகனே, மெய்ப்பொருளே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, என் அண்ணலே ஐயனே என் அப்பனே, தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை சிவகாமி அன்பில் உரை நடனபதியே ஏ என் சுவாமி நடராஜனே ஏ ஏ. மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியாய், மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய், ஆணி பொன்மன்றில் ஆடும் திருக்கூத்தை பேணித் தொழுவார்தன பேரு பெற்றாரே. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில மாதம் ஜூன் மாதம் பிறக்கின்றது வைகாசி பத்தொன்பது. இம்மாதத்திற்குரிய முக்கிய நிகழ்வுகள், ஜூன் மாதத்துக்குரிய முக்கிய நிகழ்வு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கங்காதர விரதம். கங்காதரன் விரதம். கங்கேச யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதை சிந்து காவேரி ஜலம் அஸ்மின் சந்நிதம் குரு என்று முன்னோர்கள் கூறியதற்கு இணங்க புனித நீராடி அவரவர்கள் குலதெய்வத்தை வழிபடுவது அன்று சால சிறந்தது. அடுத்தது இருபத்தி ஒன்று ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சத்யவான் சாவித்திரியினுடைய விரதத்தை கடைபிடித்து அவர்கள் பட்ட கஷ்டம், அவர்கள் பட்ட துன்பம், அவர்கள் பட்ட துயரங்களை இருந்தாலும் முடிவில் அவருக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தது. அந்த மாற்றத்தையே நமக்கும் நமது நேயர் பெருமக்களுக்கும் இறையருள் போய் சேருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த ஜூன் மாதத்திற்குரிய பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உலகெங்கும் சிறப்புற திகழும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற எனது உயிரின் மேலான நேயர் பெருமக்களுடைய திருப்பாதத்தை வணங்கி கடந்த கடந்த நாட்களில் குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து ஒரு மாதம் முடிந்து விட்டது. இப்போ ஜூன் மாதம் பிறக்கின்றது. பணிவோடு நேயர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், உங்களுடைய எல்லா நேயர் பெருமக்களும் ஐயா கிட்ட ஃபோனில் வர்றீங்க, சில பேர் புகழ்றீங்க, சில பேர் இகழ்றீங்க, என்ன பேசணும்னு பேசாமல் பேசுகிறாங்க. இது எல்லாம் வந்து நாங்கள் கோபப்பட, நான் அடியேன் கோபப்படக்கூடாது. உங்களுடைய டார்ச்சர், உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு, நீங்கள் நல்லா இருக்கணும். அப்போ நீங்கள் நல்லா இருக்க நல்லா இருக்கத்தான் எங்களை போன்ற ஜோதிடர் ஜோதிடர்களுக்கு ஒரு பெயர் கிடைக்கும். அந்த வகையிலே எல்லா சான்றோர் பெருமக்களும் பொதுவான விஷயங்களை தான் சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களுக்கு மனதில் பட்டது அவங்கவுங்களுடைய அனுபவத்தை ரீதியாகத்தான் சொல்லுவாங்க. அவர் சொன்னது இவர் சொல்லலை, இவர் சொன்னது அவர் சொல்லணும்னு யாரையும் குறிப்பிட்டு பேசக்கூடாது என்பதை நேயர் பெருமக்களுக்கு மிக மிக பணிவோடு தெரிவித்து கொண்டு, உங்க ஜனன ஜாதகத்தை தெளிவாக எடுத்துக்கொண்டு, நாங்கள் பொதுவான கருத்துக்களை சொல்லும் பொழுது கூட நீங்க தெளிவாக உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்களே ஜோசியர் ஆயிருவீங்க. அப்படிப்பட்ட நேயர் பெருமக்களுக்கு கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. எல்லாத்துக்கும் எல்லா வீட்லேயும் வாசல், எல்லா வீட்லேயும் நிலை, எந்த வீடும் வாசல் இல்லாத வீடு இல்லை. எல்லா வீட்லேயும் கஷ்டம், எல்லா வீட்டிலும் குடும்ப சூழ்நிலை. எனக்கு முன்னாடி வரும், உங்களுக்கு பின்னாடி வரும், அவ்வளோதான் வித்தியாசம் என்பதை நேயர் பெருமக்கள் பணிவோடு விளக்கி, என் அடியார் பெருமக்களாகிய நேயர்கள் எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வழங்குவதற்கு என் அன்னை உமையவள் சிவகாமி சமேதரர் கூடிய நடராஜனுடைய நடராஜமூர்த்தி திருவடியை மீண்டும் வணங்கி, முதல்ல நேயர்களுக்கு மன சஞ்சலம் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை கேளுங்க. நிச்சயமா அது ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்.